அன்பும் அருளும் எங்கும் நிலைக்கட்டும். மனம் ஒரு புதிர், Power of Mind பதிவிலே இது நான்காவது பதிவாகும். மனம் என்றால் என்ன என்பதை பற்றி புரிந்து கொள்ளும்படியாகவோ அல்லது அதை உணர்ந்து கொள்ளும்படியாகவோ இதுவரை யாரும் யதார்த்தமாகவோ அல்லது முழுதும் சரியான முறையிலோ சொல்லவும் இல்லை, பதிவிடப்படவும் இல்லை. காரணம், இது ஒரு உருவத்திலோ அல்லது ஒரு இடத்திலோ அல்லது ஒரு கருத்தினாலோ பிடிபடக்கூடிய ஒன்றாக இல்லாமல் இருப்பதனால்தான். சித்தர்களுடைய ஞானிகள் கூட வெகு சிலரே இதனுடைய உண்மைத்தன்மை உணர்ந்து கூறியிருக்கின்றார்கள். ஸ்ரீ காகபுஜண்டர், வள்ளலார், தாயுமான சுவாமிகள், எம்பெருமான் மாணிக்க வாசகர், திருமந்திரம் அருளிய திருமூலர், சட்டமுனி, கொங்கணர், தன்வந்திரி போன்ற வெகு சில சித்தர்களே மனதின் முழுத்தன்மையை முழுதாக உணர்ந்து வெளிப்படுத்தி அருளியிருக்கின்றார்கள். காரணம், இதுதான் உண்மை. ஆன்மாதான் மனமாக இறங்கி வந்து மனிதனுக்கு செயல்படுகின்றது. ஆன்மா வேறு மனம் வேறு அல்ல நம்ம மனித உடம்புல. இதற்கு சாட்சியாக காகபுஜண்டருடைய ஞானம் என்பதிலே ஒரு பாட்டின் மூலம் அறியலாம். அறியலாம் மனம் தானே உயிர்தானாகும், அண்டத்தில் சென்றிடவே ஆகும் முத்தி. சித்தர்கள் எல்லாம் அன்பினாலும் தயவினாலும் மட்டுமே தனிப்பெரும் கருணை வடிவான எம்பெருமானை இறைவனை உணர்ந்தார்கள். இறைவனுடைய எல்லையில்லா கருணையினால்தான் அந்த அன்பின் உபதேசத்தால் எந்த எல்லையும் கடந்த ஆத்மாவின் ரகசியங்களை உணர்ந்து இந்த உடலில் இருக்கும்போதே தெளிந்து உணர்ந்து கொண்டார்கள். அப்படி அடைவதற்கு மணி, மந்திர, ஔஷதம் இந்த மூன்றும் ஒரு துணையாக இருந்தது என்பதை அனுபவம் உள்ள எவர்களும் மறுக்க முடியாது.
சித்தர்கள் அருளிய மணி மந்திர ஔஷதம் மனிதன் அறிந்திருக்கும்படியான விஞ்ஞானத்தில் அடங்காத ஒரு மெய்யான விஞ்ஞானம். அதைத்தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், the pure science apart from your normal science. ஆகவேதான் மனிதர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் அனுபவத்திற்கும் அவர்களுடைய அறிவிற்கும் தோன்றிய அல்லது அவர்களின் அறிவுக்கும் நிரூபணமானதையே சரி என்றும் மற்றவர்கள் கூறுவது சரியில்லை என்றும் வாதிடுகின்றார்கள், வாதிட்டு கொண்டும் இருக்கிறார்கள். இது அவரவருடைய விருப்பமாகும். மனம் என்ன என்பதை, ஆத்மாதான் மனம் என்பதை உணர்ந்து கொள்ள மேற்குறிப்பிட்ட காகபுஜண்ட பெருமானுடைய பாட்டை உணர்ந்தால்தான் அடைய முடியும். அப்படி மெய்யாக உணர்வதற்கு முக்தி நிலை அடைந்தால்தான் முடியும். சாதாரண மனிதனால் அதை அடைய முடியாது. இங்கு அண்டத்தில் சென்றிடவே ஆகும் முத்தி என்று ஞானம் என்பதில் சொல்லியிருக்காரு. இந்த மண்டை என்பது குறிப்பது இந்த மனித பிண்டத்தின் உச்சியிலே ஒரு அடி தூரத்தில் இந்த ஆன்மா லயப்படுகின்ற போது ஒளி, பஞ்சபூத ஐந்தின் பிராண ஒளி, இறை ஒளி மூன்றும் கூடுகின்ற உச்சியிலிருந்து அந்த ஒரு அடி தூரத்தில் ஏற்படும் அனுபவமே முக்தி என்பது. அந்த முக்தி நிலையில் மட்டும்தான் அதை அறிய முடியும். மனமானது மனிதனுக்கு மூன்று நிலைகளிலே சதாகாலமும் சஞ்சரித்தும் சலித்து கொண்டிருக்கும். அதுதான் மனம். இதை விட்டு உச்சிக்கு சென்றால் மட்டுமே நீ மனம் என்பதை உணரவோ மனம்தான் ஆன்மா என்பதையோ ஒப்புக்கொள்ளவோ முடியும். அதுவரை உனக்கு தெரிந்த அறிவு, அந்த அறிவு இந்த பஞ்சபுலனால் நீ அறிந்து கொண்ட அறிவு தான். உன் அளவிலே தான் அது மனசு என்னங்கிறத உனக்கு அளவீடு செய்யும். இதுபோலவே எந்த மூன்று நிலைகளிலே மனம் சஞ்சரிக்கிறது ஒரு கேள்வி வரும் இல்லையா? மனம் சாதாரணமாக இப்போ பகலில் விழிச்சிருக்கோம், பகலில் இரவுல விழிப்பு நிலையில் இருக்கிறோம், உறங்காமல் இருக்கிறோம். அப்போ என்ன பண்ணுது இந்த மனம் எங்கே இருக்கிறது? அந்த விழிப்பு நிலையிலே மனம் பஞ்ச புலன்களையும் பற்றி இருக்கிறது. பஞ்ச புலன்கள் என்றால் கண், காது, மூக்கு, வாய், உடலுக்கு இருக்கக்கூடிய பார்க்கக்கூடிய, கேட்கக்கூடிய, நுகரக்கூடிய, சுவைக்கக்கூடிய, தொட்டு உணரக்கூடிய அறிவினாலே அது கூட சேர்ந்து இருக்கு.
இப்போது இப்படி விழித்திருக்கும் பொழுது மனம் இப்படி இருக்கிறது. அப்போ உறக்கத்தில் என்ன பண்ணுது? உறக்கத்திலே நினைவின் ஒரு பகுதியோடு சேர்ந்து மனமானது சுவாசத்தை பற்றியிருக்கிறது. அப்போ மனம் உறக்கத்தில் நினைவின் ஒரு பகுதியை பற்றியிருந்தால் விழிப்பு நிலையில் எதுன்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? விழிப்பு நிலையிலே ஒரு பகுதியுடைய நினைவு, ஒரு பகுதியுடைய உணர்வு, ஏகதேச அறிவு இவற்றோடு தான் இந்த விழிப்பு நிலையிலே மனம் புலன்களோடு தொடர்பு கொண்டிருக்கிறது. ஆனால் கனவில் இதே மனம் உணர்வின் ஒரு பகுதியோடு இயைந்து செயல்படுகின்றது. ஆகவே இந்த மூன்று நிலையை திருப்பி திருப்பி படித்து கேட்டுட்டு இதை உணர்ந்தால் தான் உங்களுக்கு மேலே சொல்ல போகிற விஷயங்கள்லாம் புரியும். இந்த மனதை பற்றி இன்னும் நிறைய பதிவுகள் அனுபவபூர்வமான பதிவிடப் போகிறேன். அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக ஒரு முடிவு உங்களால் வர முடியும். அதை வைத்து கொண்டு லௌகிக வாழ்க்கையிலும் ஆன்மீகத்திலும் நீங்கள் ஒரு உன்னதமான உயர்ந்த நிலை அடைந்து லௌகிக வாழ்க்கையிலோ ஆன்மீக வாழ்க்கையிலோ ஒரு சந்தோஷத்தை நிறைவையும் பெறலாம். முதல்ல இந்த மனம் விழிப்பு நிலையில் என்ன இருக்குது, என்னென்னலாம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல தொடுதல் உணர்ச்சி. இப்போ ஒருத்தர் நம்மை வந்து தொட்டால் தான் அவர் தொடுறா நமக்கு தெரியும். தொடுறதுக்கு முன்னாடி தொடுறாரு இல்லையா நமக்கு தெரியாது. ஆனால் குளிர்ச்சியோ வெப்பமோ தொடலைனா கூட கொஞ்சம் தூரத்தில் இருக்கும்போதே நமக்கு அதை உணர்ந்து கொள்ள முடியும். ஆனால் கடவுள் நமக்கு என்ன கொடுத்திருந்தார்? இயற்கையாகவே வெகு தூரத்தில் இருப்பதையும் உணர்வதற்கு, தொடாமலே உணர்வதற்கு மனிதன் தோல் பகுதிக்கு அந்த அறிவு இருந்தது. அதை பயன்படுத்தாத மனிதன் மறந்து விட்டான் அல்லது அந்த உணர்வை இழந்து விட்டான் என்று தான் சொல்லணும். இதுக்கு சாட்சி தாவரங்களிலே தொட்டா சினுங்கி என்ற ஒரு மூலிகை இருக்குது. உங்கள் எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். அந்த இலையை தொட்ட உடனே சுருங்கிக்கும். இது ஒரு சக்தி வாய்ந்த மூலிகை. மாந்திரிகத்திலும் மருத்துவத்திலும் அற்புதமான ஒரு மூலிகை. பெண்கள் வசியத்திற்கு இது முறையாக காப்பு கட்டி எடுத்து அவ்வளோ அருமையாக வேலை செய்யும். உங்களை தவிர வேறு யாரும் நினைக்கவே மாட்டாங்க. அதே போல் ஆண்மை வீரியத்திற்கும் குழந்தையின்மை தீர்ப்பதற்கும் ஒரு அருமையான மூலிகை. அதே மாதிரி கொல்லிமலை, நம்ம திரிகூடமலை என்று சொல்லக்கூடிய குற்றாலமலை, அகத்தியர் மலை, பாபநாசத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய அம்பாசமுத்திர மலை, சதுரகிரி என்று சொல்லக்கூடிய சுந்தரமகாலிங்க மலை, சுருளிமலை போன்ற இந்த மலைகளிலே நின்றால் சுருங்கி அல்லது நின்றால் சுணங்கி என்ற ஒரு மூலிகை இருக்குது. இந்த மூலிகைக்கு என்ன ஒரு அதிசய சக்தி என்றால், மனுஷனோட நிழல் பட்ட உடனே இந்த இலையெல்லாம் சுருங்கிக்கும். இதே மலைகளில் இன்னொரு மூலிகை இருக்குது, அதுக்கு பேர் சேர்ந்தாடு பாவை என்று பெயர். இதுக்கு ஏன் அந்த பேர் வந்ததுன்னா, நீ எப்படி அசைகிறாயோ அதே கிழக்கு நோக்கி அசைஞ்சால் கிழக்க, பின்னாடி அசைஞ்சால் பின்னாடி அசையும். நீ எப்படி வளைகிறாயோ அது மாதிரி அப்படியே வளையும். அதுக்கு தான் அதுக்கு பேர் சேர்ந்தாடு பாவைன்னு பெயர். இப்போ இந்த ஒரு அறிவுள்ள தாவரத்துக்கே இந்த இவ்வளோ பெரிய அறிவு இருக்குன்னா, நீ பெரிய ஆறு அறிவு சொல்லிக்கிறிய, அப்போ உன் அறிவு எங்கே போச்சு? சிந்தித்து பாப்பா. இப்போது தொடு உணர்வை பற்றி ஓரளவு தெரிஞ்சாச்சு. அடுத்து சுவைத்தல் என்ற நாக்கு உணர்ச்சிக்கு வருவோம். 6 சுவை இருக்கிறது. அதில் இனிப்பு, காரம், துவர்ப்பு, உப்பு, இந்த நாலும் நாக்கில் வச்சாதான் அது என்ன சுவை, இனிப்பா காரமாக துவர்ப்பா உப்பான்னு தெரியும். ஆனால் அந்த புளிப்பு சுவை இருக்குது பாரு, நாக்கு பக்கத்தில் போகும்போது கூட அது தெரியும். நமக்கு அனுபவத்தில் உங்களுக்கு தெரிஞ்சிடும் நிறையா. ஒரு புளி இருக்கிறது, புளியம்பழம் நாக்கு பக்கத்தில் கொண்டு போகும்போது அது புளிக்கும். ஆனால் இதை விட என்ன, அந்த கசப்பு சுவை இருக்குது பார்த்தீங்களா, அது வாய்க்கு நம்ம உதட்டுக்கு முன்னாடி வைக்கும்போதே அந்த கசப்பு சுவையை நாம் உணர்ந்து கொள்ளலாம். சிறியா நங்கை என்று கேள்விப்பட்டிருப்பீங்க. சிறியா நங்கை இருக்க சீரும் பாம்பையும் கட்டலாம் என்பது பழமொழி. இந்த சிறியா நங்கை கையில் வந்தால் கொத்த வர பாம்பு நம்ம கொத்தாது. அந்த சிறியா நங்கையை இலையோ அல்லது தூள் பண்ணியோ நம்ம நாக்கு முன்னாடி உதட்டுக்கு முன்னாடி வைக்கும் பொழுது அது கசப்பு தன்னால் நாக்கு கசக்கும். அதே போல் சிறு குறிஞ்சான் ஒரு மூலிகை இருக்கிறது. இந்த சிறு குறிஞ்சான் மூலிகை நம்முடைய சிறுநீரிலே சர்க்கரை அளவை அருமையாக கட்டுப்படுத்தக்கூட ஒரு மூலிகை. இந்த இலையில் ஒரு 10 இலை எடுத்தோ அல்லது தூள் பண்ணியோ வாயில் போட்டு மென்று சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சர்க்கரையை போட்டால் கூட அந்த சுவையை இனிப்பே தெரியாது. இவ்வளவுதான் மனித நாக்கோட சுவை அறியும் அளவு. இதை பற்றி இன்னும் விரிவாக சொல்லலாம்னா கூட இங்கே பதிவு நீண்டுவிடும் என்பதால் அடுத்து எப்பொழுது நமது பதிவுக்கு தேவைப்படுதோ அப்போ உங்களுக்கு தெளிவாக இன்னும் அதை பற்றி நான் சொல்கிறேன். அடுத்தது மூன்றாவது, முகர்தல் என்ற மூக்கு, தொட்டால் அறியும் அளவே உள்ள தொடு உணர்வு, சற்று ஒரு அடி தூரம் வரைக்கும் அறியக்கூடிய சுவைத்தல் உள்ள நாக்கு உணர்வு. ஆனால் இதை விட அதிகம் மனுஷன் மூக்கு இருக்குது பாருங்கள். நம்ம மூக்கு 20-30 அடிக்கு தூரத்தில் இருந்தால் கூட ஒரு கெட்ட நாத்தமோ இல்லை நல்ல நறுமணமோ நமக்கு ஆஹா அருமையான மனம், சே நாறுது என்று உணர்ந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு அந்த ரெண்டை விட இது கொஞ்சம் அறிவு ஜாஸ்தி இருக்குது. யார்? மனுஷனுக்கு. ஆனால் மிருகங்களிலே பல மிருகங்கள் 20-30 மைல் தூரத்துக்கு அந்த பக்கம் உள்ளது கூட அந்த நாற்றத்தையோ மனதையோ உணர்ந்துக்கிற அறிவு கடவுள் கொடுத்துருக்குறான். இப்போது மிருகங்களுக்கும் மனம் என்பது உண்டு என்பதை நீங்கள் இங்கே தெரிந்து கொள்ள வேண்டும். மிருகங்களும் மனம் உணர்வு, நினைவு. அப்போ எந்த விலங்கோ அதுக்குள்ள அறிவு அந்த அளவில் தான் செயல்படும். இந்த மனிதனுக்குள்ள அந்த அறிவு இருக்கு, சிந்தித்து பார்க்கக்கூடிய அறிவு அதுக்கு கிடையாது. இதை இன்னும் தெளிவாக உங்களுக்கு அடுத்த பதிவில் தேவைப்படும் இடத்துல உங்களுக்கு தெளிவாக சொல்லுகிறேன். இப்போ விலங்குல முதல்ல ஒரு உதாரணத்தை உங்களுக்கு தெரிஞ்ச விலங்கு எடுத்துக்கோ, நாய். இந்த நாய் இருக்க சாதாரணமாக ஏண்டா நாய், நீ நாயிடா அப்படின்னு திட்டுவான். ஆனால் அந்த நாய்க்குள்ள அறிவு கூட மனுஷனுக்கு கிடையாது. அப்போ அதை எப்படி ஒன்று அதோட நீ கம்பேரே பண்ணக்கூடாது. இப்போ நாய்க்கு என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த நாக்கில் வியர்வை சுரப்பி இருக்குது. அங்கே மட்டும் இல்லாமல் இந்த வியர்வை சுரப்பி உடம்பு பூரா பறந்து கிடக்கு. அந்த வியர்வை சுரப்பியோடு மனத்தின் ஒரு சக்தி சேர்றப்போ அந்த நேரத்தில் மட்டும் இவை சுவை அறியக்கூடிய புலன்களாக, நாற்றத்தை அறியக்கூடிய புலனாக அது செயல்படுது. அதனால தான் 30 மைலுக்கு தூரத்தில் இருந்தால் கூட அதுக்கு உணரக்கூடிய சக்தி இருக்கிறது. இந்த உணர்வு இருக்கிறதுனால தான் நாய்க்கு மனுஷன் இன்னைக்கு வரைக்கும் புரிந்து கொள்ள முடியாத அறிவு நாய்க்கு இருக்குது. எப்படி கேட்டால், உங்களை பெரும்பாலோர் இதை உணர்ந்திருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. ஒரு தெருவில் தெருநாய் கூட்டமாக சேர்ந்து அப்படியே ஊளைவிடும், அழுகிற மாதிரி இருக்கும். பகலில் வச்சு ராத்திரி அந்த ஒரு செத்து போயிடுவான். அப்போ அவன் இறக்கப் போகிறான், யமன் வரப்போகிறான்ட்டு அந்த நாய்க்கு தெரியுது. அப்போது அவ்வளவு அறிவு அந்த நாய்க்கு இருக்குன்னா, நீ உயர்வு என்று சொல்லி கொடுக்குற எல்லாத்தையும் விட அப்போ உனக்கு எவ்வளோ பெரிய அறிவு இருக்கணும்.
ஆகவே மனிதனே, உனக்கு இந்த பிரபஞ்சம் இருக்கு பாரு, இந்த பூமியில் இந்த கடைசியிலிருந்து அந்த கடைசி வரைக்கும் உள்ளதை உணரக்கூடிய சக்தியை கடவுள் கொடுத்துருக்கிறார். அதை நீ பயன்படுத்தலை. இன்னும் விரிவாக இதை பற்றி அடுத்த பகுதியில் பார்ப்போம். இப்பொழுது அடுத்ததாக காது என்கின்ற கேட்கக்கூடிய உணர்வுக்கு வருவோம். நம் காதினுடைய வழியாக அந்த கேட்கக்கூடிய சக்தி ரொம்ப அதிக தூரம் இருக்குது. இந்த மற்ற மூன்று புலன்களை விட, காது, தோல், நாக்குக்கு விட, மூக்கை விட இதுக்கு சக்தி அதிகமாக இருக்குது. அதே மாதிரி மனுஷனுக்கு இப்போ வானத்தில் ஒரு விமானம் பறந்து போய் சத்தம் நமக்கு கேட்குதுன்னா இப்போ எவ்வளோ தூரம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனால் விலங்குகளிலே இந்த நல்ல பாம்பு இருக்குது பார்த்திங்கன்னா, நல்ல பாம்புக்கு விண் மண்டலத்திலே ஏற்படக்கூடிய கண்ணுக்கு தெரியாத சில ஒளியெல்லாம் தோன்றும், ஒளி சப்தங்கள், அதையெல்லாம் கேட்குற சக்தி யாருக்கு இருக்குது? பாம்புக்கு இருக்குது. அது எப்படின்னா, தரையில் ஊர்ந்து போகும்போதே இதன் முதுகு பகுதியிலே அந்த சப்தத்தை உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு சக்தி அதுக்கு இருக்குது. அதன் மூலமாக அலர்ந்து அதுக்கு இருக்குது. அதை பற்றி தெளிவாக இன்னும் வரக்கூடிய பதிவிலே உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். அப்போ அதனால் எதுக்கு சொல்ல வருகிறேன்னா, இது மாதிரி மனிதனுக்கும் இந்த பிரபஞ்சத்தின் எல்லை வரை இருக்கக்கூடிய சப்தத்தை கேட்கக்கூடிய சக்தி இருக்கிறது. அதை பயன்படுத்தும் போது தான் நீ சித்தனாகிறாய். புரியுதா? அடுத்து கடைசியாக கண்ணிற்கு இருக்கக்கூடிய பார்வை உணர்வு அறிவு. கண் இந்த மற்ற நான்கு புலன்களை விட அதிக அறிவை கண்ணுக்கு இருக்கு. அதனால்தான் எம்பெருமான் சேக்கிழார் இடத்திலே 5 பேர் அறிவும் கண்களே கொள்ள என்று குறிப்பிட்டிருப்பாங்க. அந்த பாட்டுக்கு விரிவாக தேவைப்படும் பொழுது இன்னொரு இடத்துல பதிவிடுகிறேன். இப்படியாக விழித்திருக்கும் நிலையிலே இந்த மனமானது நம்முடைய புலன்களோடு சேர்ந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி கொஞ்சம் உணர்வு சக்தி, கொஞ்சம் நினைவு சக்தி, ஏகதேச அறிவோடு செயல்படுது. உறக்கத்தில் கொஞ்சம் நினைவோடு சுவாசத்தை பற்றி இருக்கிறது. கனவுல கொஞ்சம் உணர்வோடு பற்றியிருக்கு. இதை புரிஞ்சுக்கணும். இந்த விழித்திருக்கும் நிலையிலே மனம் புலன்களோடு செயல்படும் பொழுது தியானத்திலும் நாம் எந்த நிலையிலும் நினைவு என்பதை அவசியம் வச்சு பழகிக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் காகபுஜண்டர் பெருநூல் காவியத்தில் ஒரு பாட்டு வரும். நினைவுமே போய் ஒளிந்தால் இருளேயாகும், நெற்றிக்கண் ஞானக்கண் ஆகுமோ சொல். நினைவு விட்டாச்சுன்னா நம்முடைய இந்த காணாத கண் அல்லது புருவமத்தி நெற்றிக்கண் என்று சொல்லக்கூடிய கண் ஞானக்கண் ஆகாதப்பா அப்படின்னு தெளிவாக சொல்கிறாங்க. ஏன்னு கேட்டால், இப்போ கனவுல மனம் உணர்வை பற்றி இருக்குன்னு சொல்லிருங்க இல்லையா, அதுக்கு என்ன சாட்சி ஒன்று வேணும் இல்லை? என்ன உணர்வை பற்றி எப்படி சொல்கிறீங்கன்னு கேட்பீங்க. இப்போ கனவிலே உங்களுக்கு 1 கோடி கிடைக்கிற மாதிரி, 1 கோடி 5 கோடி உங்களுக்கு யாரோ கொடுக்குற மாதிரி, இல்லை ஒரு பெரிய பங்களா யாரும் சும்மா கொடுக்குற மாதிரி கனவு கொன்று விடுவது போன்ற கனவு வரும். முழிச்சு பார்த்தா நம்ம அப்படியே தான் இருப்போம். இப்படியே பலவிதமான கனவு அனுபவங்களை உதாரணமாக சொல்லலாம். ஆனால் கனவுல ஒரு ஆண் ஒரு பெண்ணை புணர்வது போல், உடல் உறவில் ஈடுபடுவது போல் கனவு வருது. அந்த கனவு அந்த முடிவில் அறிவோடு சிந்தித்து பாருங்கள். இது எப்படி என்று உணர்ந்து கொண்டால் எல்லா கனவும் நிஜமாக்கலாம். கனவுல 1 கோடி நேர்லேயே 1 கோடி வர வைக்கலாம். அதுதான் சித்தருடைய சித்தில் அதுவும் அடங்கும். இதை தெரிஞ்சுக்கிட்டால் தான் இதுதான் உண்மையான டைம் மெஷின் ட்ராவலுக்கான பயிற்சியோடு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ கனவுல இது மாதிரி ஏன் விந்து வெளியாச்சு, கனவு வந்த உடனே கேள்வி வரும் இல்லையா, அதுக்கு அழகாக சொல்கிறார் பட்டினத்தார் எம்பெருமான் ஒரு பாட்டில். ஒரு மடமாதும் ஒருவனுமாகி இன்ப சுகம் தரும் அன்பு பொருந்தி உணர்வு கலங்கி ஒழுகிய விந்து ஊரு சுரோனிதம் மீது கலந்து. அழகாக வெளிப்படையாக சொல்லிட்டார். உணர்வு கலங்கி போச்சுடா, உணர்வு கலங்குவதால் தான் விந்து வெளியாகுது. ஆக உணர்வு கலங்க இருந்து கொண்டா எத்தனை மணி நேரம் போகம் பண்ணாலும் உனக்கு விந்து வெளியாகாது. அது மட்டுமல்ல, பல சித்துக்களுக்கும் நீ ஆடலான்னு இங்கே சொல்கிறாங்க.
ஆகவே இந்த உணர்வு, நினைவு, அறிவு இந்த மூணுமே மனது செயல்படுவதற்கான ஒரு டூல் மாதிரி வச்சுக்கலாம், ஒரு கருவியாக. ஆகவே இந்த அறிவு, உணர்வு, நினைவு இந்த மூன்றையுமே தெளிவாக உணர்ந்துக்கிட்டு, அல்லது இந்த மூணை நமக்கு எப்படி பயன்படுமாறு அதை பயன்படுத்தி தெரிஞ்சால் தான் வாழ்க்கையில் நினைச்ச எல்லாத்தையுமே சாதிக்கலாம். ஏன்னா ஏற்கனவே ஆரம்பத்தில் சொன்ன சில சித்தர்கள் தான் இந்த மனதும் ஆன்மா இரண்டு ஒன்று என்று அனுபவிச்சிருக்காங்கன்ட்டு. அப்போ சித்தர்கள் எல்லாருக்கும் இல்லையா? அப்போ எப்படின்னு ஒரு கேள்வி சந்தேகம். அதுக்கு முடிவாக எம்பெருமான் தாயுமான சுவாமி ஒரு பாடலை சொல்லி முடிக்கிறேன். கந்துக மதக்கரியை வசமாய் நடத்தலாம். அடங்காத ஒரு மதம் பிடிச்ச யானையை அடக்கிடலாம்டா. கரடி வெம்புலி வாயையும் கட்டலாம். கரடி, வெறி பிடிச்ச புலி இதெல்லாம் கூட நீ சொல்கிற மாதிரி கேட்க வச்சிடலாம். ஒரு சிங்க முதுகின் மேல் கொள்ளலாம். சிங்கத்து முதுகில் உட்காந்து போகலாம். கட்செவி எடுத்தாட்டலாம். நல்ல பொம்மை கூட எடுத்து வச்சு நீ எல்லா ஆட்டமும் ஆடலாம். வெண்தழலின் ரதம் வைத்து ஐந்து லோகத்தையும் வேதித்து விற்று உண்ணலாம். தாழ்ந்த உலகத்திலாம் கூட அஞ்சு விதம் பஞ்சலோகத்தையும் தங்கமாக்கி உனக்கு எவ்வளோனா பணம் சம்பாதிக்கலாம். வேறொருவர் காணாமல் உலகு உலா வரலாம். மற்ற கண்ணுக்கு தெரியாமல் இந்த உலகமாக சுற்றி வரலாம். விண்ணவரை ஏவல் கொள்ளலாம். மனிதனை மட்டும் வசமாக்குறது வசியம் பண்ணுறது இல்லை, தேவர்கள் எல்லாரும் நீ சொல்கிற மாதிரிலாம் கேட்க வைக்கலாம். சந்ததமும் இளமையோடு இருக்கலாம். எத்தனை ஆயிரம் வருஷம் இளம், இதே 16 வயசு பிராயத்தில் இருக்கலாம். மற்றொரு சரீரத்திலும் புகுதலாம். இன்னொருத்த உடம்புக்குள்ளேயும் போயிட்டு வெளியே வரலாம். எல்லா மிருகங்களும் எது உடம்புலையும் போய் திரும்பி வரலாம். தன்னிகரில் சித்தி பெறலாம். சலமேல் நடக்கலாம், கனல் மேல் இருக்கலாம். தன்னிகர் சித்தி பெறலாம். தண்ணி மேல் நடக்கலாம், நெருப்பு மேல் நடக்கலாம், பஞ்சபூத வசமாக்கலாம். யாருக்கும் எல்லா சித்தியெல்லாம் பெறலாம். ஆனால் சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கிற திறமரிது. ஆகவே சிந்தைன்னா என்ன, அது எப்படி அடக்கி சும்மா இருக்கிறது, அது ரொம்ப கஷ்டம்டா. சத்தாகியன் சித்தமிசை குடிகொண்ட அறிவான தெய்வமே தேஜோமயானந்தமே இங்கே சிந்தைங்கிறது தான் மனதனுடைய பகுதி தானே. அதான் எம்பெருமான் திரும்ப சொல்லியிருப்பார், சிந்தையதென்ன சிவன் என்ன வேறில்லை, சிந்தையினுள்ளே சிவமும் வெளிப்படும், சிந்தை தெளிய தெளிய வல்லார்க்கு சிந்தையினுள்ளே சிவனிருந்தான் அன்றே. இது திருமந்திரம். மேற்கொண்டு உள்ளதை பகுதி 5 தெளிவாக நாம் சிந்திக்கலாம். அன்பும் அருளும் எங்கும் நிலைக்கட்டும்.